வணக்கம் sir, best low budget Balakrishnan Balakrishnan நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஷாப் வீடியோ கேட்டிருந்தீங்க சார். கஸ்டமர் நிறைய பேர் ஃபோன் பண்ணி ஷாப் வீடியோ கேட்டிருந்தீங்க, ஷாப் வீடியோ அப்டேட் பண்ணலான்னு சார். இன்றைக்கி மட்டுமே ஒரு ஏழு வண்டி வந்திருக்குது. எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. அதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு குட் நியூஸ் பார்த்தீங்கன்னாக்கா, இது வரைக்கும் நம்ம கார் பண்ணியிருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பைக்கும் பண்ண போகிறோம். ஏன்னா நிறைய கஸ்டமர் வந்து பைக்ஸும் சேல்ஸுக்கு கொண்டு வந்து விடுறேன்னுக்கிறாங்க. அதேமாதிரி டீலர் பாயிண்ட்ல இருந்தால் நிறைய வண்டி கொடுக்குறேன்னுக்கிறாங்க. லோ பட்ஜெட்லேயே டூ வீலரும் இதுக்கு மேலே வரப்போகுது. நீங்கள் காரு கொடுத்த ஆதரவை டூ வீலருக்கும் கொடுங்க. இன்னும் பெஸ்ட்டாக லோ பட்ஜெட்டில் சூப்பரான வண்டி நிறைய வண்டி கொடுக்கலாம். சரிங்களா? BEST LOW BUDGET BALA CARS பாருங்க நம்ம ஆஃபீஸு. அதுக்கு முன்னாடி நம்ம லொக்கேஷன் நிறைய பேர் கேட்குறீங்க. எஸ்டிஎஸ் கார் வாஷு கேஎஸ் லாட்ஜுக்கு பக்கத்துலேயே சார். பாருங்க, ஆரிய பவன் ஹோட்டலு, அலங்கார் பேக்கரி. நீங்கள் வேலூர் டு சென்னையிலேருந்து வந்தீங்கன்னா அது பாருங்க, நம்ம ஆஃபீஸாண்டே பஸ்ஸு நிற்கும். உங்களுக்கு டென்ஷனே வேண்டாம். பார்த்தீங்களா? பஸ்ஸை விட்டு இறங்கினாலே நம்ம ஆஃபீஸ் தான் சார். பஸ் விட்டு இறங்கினாலும் நம்ம ஆஃபீஸ் தான். அதனால் உங்களுக்கு டென்ஷன் வேணாம். இப்போதைக்கு நான் இருக்கிற வண்டி ஸ்டாப் வீடியோ போகிறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. ஃபஸ்ட்டு பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னாக்கா மாருதி எர்டிகா ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஜெட்டிஐ ஒரு டாப் மாடல் வண்டி. கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் எட்டு ஐம்பது கேட்டுங்கிறார். ஃபிக்ஸடே கிடையாது, நெகோஷியபிள் தான். நேரில் வாங்க முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். ஃபியட் லீனியா வண்டி இப்போ தான் சார் வந்துச்சு. என்னுடைய மாடல் ப்ரைஸ் மட்டும் நான் சொல்லிடுறேன். டீசல் வண்டி சரிங்களா? கஸ்டமர் பண்ணி இப்போ தான் எட்டுன்னு விட்டார், அது இன்னும் டீட்டெயில் வரல. ஒரு diesel variant sedan type Fiat Linea model பார்த்தீங்கன்னா பன்னெண்டுக்கு மேலே தான் இருக்கும். என்னோட டீட்டெயில் நான் சொல்கிறேன். இந்த இயான் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினாலு சிங்கிள் ஓனர், பெட்ரோல் வித் எல்பிஜியோட இருக்கும். ஓனரும் சிங்கிள் லேண்டு தான். வண்டி பாருங்கள். இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் ரெண்டு எழுபது கேட்டுங்கிற, ஃபிக்ஸடே கிடையாது, நெகோஷியபிள் தான். மாருதி ஷிஃப்ட் ரெண்டாயிரத்தி எட்டு ஒரு டீசல் வேரியண்ட்டு, எஃப்சி அஞ்சு வருஷங்குது, நாலு டயர் புது டயர், இன்சூரன்ஸ் எல்லாம் ஒரு வருஷம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு கொடுத்துட்டாரு. ஒன்று எண்பது கேட்டுங்கிறாங்க சார். ஃபோர்டு ஃபிகோ ரெண்டாயிரத்தி பதினெட்டு சிங்கிள் ஓனர் வண்டி சார், டீசல் வேரியண்ட்டு, எழுபத்தி ஏழாயிரம் தான் ஓடிக்குது. கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் நாலே கால் ரூபா. நீங்கள் லோக்கல் கஸ்டமராக இருந்தால் மூணு ஐம்பது லோன் வாங்கி கொடுத்துடலாம். மிஸ் பண்ணாதீங்க, சூப்பரான வண்டி. ஹுண்டாய் வர்ணா ஒரு டீசல் வேரியண்ட்டு ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டு ஓனர், எஃப்சி இன்சூரன்ஸ் மட்டும் இல்லை, வேணும்னா ரினியூல் பண்ணி கொடுத்துலாம். அப்படியே இருக்கிற கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பத்தஞ்சு கொடுத்துடலாம் சார். லோ ப்ரைஸுங்குது, ஹை பட்ஜெட்டுங்குது, மிடில் கிளாஸ் எல்லா வண்டியும் வந்துருக்கு சார். எது எது வேணுமோ கால் பண்ணுறாங்க, முடிஞ்சது பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஓனர் பார்த்தீங்கன்னா second owner, T N twenty four Krishnagiri வண்டி. இப்போ கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று நாற்பத்தஞ்சு கேட்டுங்கிறாரு. ஃபிக்ஸ்டே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். லோ ப்ரைஸில் மாருதி எயிட் ஹண்ட்ரட் கேட்டிங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு ஆறு ரிஜிஸ்டர், எஃப்சி லைவில் இருக்கிற வண்டி, ஏசி ஒர்க்கிங்கோட இருக்குது, எம்பிஎஃப் இன்ஜினு, அறுபத்தி மூணு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். டாட்டா இண்டிகா நிறைய பேர் ஓட்ட பழக கேட்டிங்க. ரெண்டாயிரத்தி அஞ்சு எஃப்சி ரெண்டு வருஷங்குது, இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ் ஆகுது, நாலு பவர் விண்டோ டைப்பு, வெறும் ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து. இது இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஏசி ஒர்க்கிங்கோட, இதுவும் டீசல் வேரியன்ட். என்னோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் எழுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துடலாம். ஹுண்டாய் ஐ டென் ரெண்டாயிரத்தி எட்டு சார் இது. எஃப்சி அஞ்சு வருஷம் ரெனியூல் பண்ணியாச்சு, இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ் ஆகுது. கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஒன்று ஐம்பத்தஞ்சு கொடுத்துடலாம் சார். இந்த வண்டி அட்வான்ஸ் ஆயிடுச்சு, நான் டீட்டெயில் சொல்கிறேன். ஃபோர்டு ஃபிகோ இப்போ தான் சார் வந்துச்சு. ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டு ஓனர், ஒரு டீசல் வேரியண்ட்டு, ஏசி ஒர்க்கிங்கோட. கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று முப்பத்தஞ்சு கேட்டுங்கிறார். ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். ரெண்டாயிரத்தி பதினாலு டாடா இண்டிகா கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் ஒன்று நாற்பத்தஞ்சு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். டாடா இண்டிகோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சு T D I, A C power steering power window வந்துடும். நாலு டயர் புது டயரு, இன்சூரன்ஸு ஒரு வருஷம் ஃப்ரெஷ் ஆகுது. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் ஒன்று அறுபத்தஞ்சு. ஃபிக்ஸடே கிடையாது, இதுவும் நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம். மாருதி ஆம்னி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சார். ரெண்டாயிரத்தி ஒன்பது எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது, எம்பிஎஃப் பெட்ரோல் வித் எல்பிஜியோட இருக்குது. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று முப்பத்தஞ்சு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். டிஎன் டுவெண்ட்டி ஒன் நம்ம காஞ்சிபுரம் ரிஜிஸ்டர். மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. இதுவும் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஏர் பேகு ஏபிஎஸ் வந்துடும். நாலு டயர் புது டயரு, இன்சூரன்ஸ் எஃப்சி லைவ்ல இருக்குது. இதை நீங்கள் லோக்கல் கஸ்டமராக இருந்தால் இந்த வண்டிக்கு லோன் ஆப்ஷன் இருக்குது. நாலே கால் ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துடலாம் சார். இதுவும் பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகோ ரெண்டாயிரத்தி பதினஞ்சு சரிங்களா. இதுவும் எஃப்சி இன்சூரன்ஸு லைவ்ல இருக்குது. இதனுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாக்கா கஸ்டமர் கேட்டுக்கிறது ஒன்று நாற்பது, ஒன்று ஐம்பது சொல்லியிருந்தார், ஒன்று நாற்பதுக்கே வாங்கி கொடுத்துடலாம் சார். மாருதி ஆல்டோ நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ரெண்டாயிரத்தி ஏழு எட்டு ரிஜிஸ்டர், எஃப்சி அஞ்சு வருஷங்குது, இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது, சிங்கிள் ஓனர் வண்டி. கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் ஒன்று நாற்பத்தஞ்சு. ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இப்போ தான் வந்துச்சு. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் இருபத்தெட்டாயிரம் ஓடிக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கிற வண்டி. இது கஸ்டமர் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் நாலு எழுபத்தஞ்சு. இதுவும் ஃபிக்ஸடே கிடையாது, நெகஷபிள் தான். நேரில் வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசி பண்ணி கொடுத்துடலாம். இது இருக்கிற வண்டி ஷாப் வீடியோ போட்டுக்கிறேன். எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க. புதுசாக வரும் நம்ம சேனலாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்களே தெரியும் பாலா கார்ஸை பற்றி டெய்லி ஒரு வீடியோ அப்டேட்டில் இருந்துன்னு இருக்கும். நன்றி, வணக்கம். அதேமாதிரி நம்மக்கிட்ட இருக்கிற பைக்ஸ் எதனா சேல்ஸ் பண்ணோட நீங்கள் அமுச்சு விடுங்க, தாராளமாக சேல்ஸ் பண்ணி கொடுத்துடலாம் சார். லோ பட்ஜெட்லேயும் இருந்தாலும் சரி, ஹை பட்ஜெட்லேயும் இருந்தாலும் உங்களுடைய வண்டி எதுவாக இருந்தாலும் கொடுத்தீங்கன்னாக்கா அதேமாதிரி கம்பல்சரி DO Bala கார்ஸை பற்றி பண்ணி கொடுத்தாங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு டென்ஷனும் வேணாம். வண்டி விற்றுட்டுமே என்ன ஆச்சு ஏதாச்சுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? நன்றி, வணக்கம்.